ஒன் டூ த்ரீ சொல்லிருங்க.
வர வர அனைவருக்கும் வணக்கம். இன்று குற்றாலம் திருக்குற்றாலத்தில் குற்றால சுவாமியுடைய ஆலயத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த குற்றால சுவாமியுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். எல்லாமல்ல இறைவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் எல்லா விதமான நன்மைகள் தந்திட அருள வேண்டும். இப்பொழுது நமது உடன் இணைந்து இருக்கக்கூடியவர் நமது ஆறுமுகங்குளம் ஸ்ரீ ஆயிரத்தன் விநாயகருடைய ஆலயத்தினுடைய தலைமை குருக்கள் விக்னேஸ்வர பட்டர். அவர் இந்த ஆலயத்தினுடைய வரலாறை நம்மளிடம் பகிர்ந்து கொள்வார்.
நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென் பாரதம் என்று சொல்லக்கூடிய தென் பொதிகை என்று சொல்லக்கூடிய இடமாம் அகத்திய மாமுனிவரும் அகத்திய மாமுனிவரனுடைய துணை பாகமாக கொண்ட லோபாமுத்ர நாயகியும் உருவாக்கிய தலமே இந்த திருக்குற்றாலம் என்று சொல்லக்கூடிய திருத்தலம். இந்த திருக்குற்றாலம் என்று சொல்லக்கூடிய தல விசேஷம் இறைவனுடைய பெயர் திருக்குற்றாலநாதர், அம்பிகையினுடைய திருநாமம் மட்டுவார் குழல் நாயகி. இந்த குற்றாலநாதர் திருக்கோவில் சுயம்பு கஷேத்திரம் என்று சொல்வார்கள். நித்தமும் எம்பெருமான் அருவியில் தீர்த்தா தீர்த்தமாடி கொண்ட கூடிய திருத்தலம். மலை பிரதேசம், தெற்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் சிகரமாக வாயு பகவான் ஏற்படுத்திய சிகரமாக இந்த சிகரத்திலே பொழியக்கூடிய நதி ஜீவ நதி என்று சொல்லக்கூடிய தரணி நதி என்று சொல்வார்கள். தாமிரபரணி என்று சொல்லக்கூடிய நதி போல் இது ஒரு நதி, தரணி நதி என்று அர்த்தம். இந்த ஆலயத்தினுடைய மிகவும் ஒரு அங்கம் ஜீவன் உயிர் ஹிருதயம் என்று சொன்னால் இரண்டு என்ன என்று கேட்டால் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் முப்பத்தி இரண்டாவது சக்தி பீடம் தரணி சக்தி பீடம். தரணி சக்தி பீடம் என்றால் பராசக்தி பீடம். பராசக்தி ஸ்ரீசக்கர மகாமேரு வழிபடக்கூடிய திருத்தலம். இன்னொன்று ஐந்து சபைகள் என்று சொல்லக்கூடிய நடன சபை, பஞ்ச சபையில் திருக்குற்றாலம் சித்திர சபை, சிதம்பரம், மதுரை, திருக்குற்றாலம், திரு வெண்காடு போன்ற தலங்கள் போல் இது திருக்குற்றாலத்தில் இருக்கக்கூடிய சித்திர சபை. ஓவியங்கள், அந்த ஓவியங்கள் வர்ணங்களால் தீர்த்தப்பட்டது. அந்த வர்ணங்கள் மூலிகை வர்ணத்தினால் ஏற்படுத்திய சித்திர சபை. சித்திரமா கூடல் ஆடிய எம்பெருமானே ஆடல் பெறுவாய் அப்படின்னு திருவாசகத்துல மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கார். மாணிக்க வாசகர் சொல்லிய பொழுது காதார் குழலாட பைம்பூன் கடலாட கோதை குழலாடி வண்டி குழலமாட சீத புனல் ஆடி திருச்சிற்றம்பலம்பாடி பேதை புனலாடி குற்றாலத்தில் திரு ஆடி என்று திருவாசகத்தில் ஒப்பிடுவது போல எம்பெருமானுடைய திருத்தலம். இந்த நடராஜனுடைய திருத்தல இந்த ரொம்ப விசேஷமான திருத்தலம். இந்த தரணி பீடத்தில் வந்து இந்த குற்றாலநாதரையும் இந்த அம்பிகையும் தரிசனம் செய்தாலே விசேஷம். நம்மளுடைய ஜாதக ரீதியான சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி பகவான், முக்கியமாக சனி பகவான் வீர பற்களோட இருக்கக்கூடிய திருத்தலம். இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு பரிகாரங்கள் செய்வித்தாலே சனி சனி சார்ந்த தசாவிடுதி தோஷம், சனி சாராம்ச தோஷம் நிவர்த்தியாகும். ரெண்டாவது, இந்த அம்பிகை பராசக்தி பீடம், சனியினுடைய ஆதிக்கத்தை குறைக்கக்கூடிய அந்த ஸ்ரீசக்கர மகாமேரு, சகசிரநாமத்துல வரு வார்த்தைகள் வருவது போல மகாமேரு மத்தியஸ்தா அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு இணங்காக ஆலயம். இந்த ஆலயத்தை பத்தி இன்னும் விரிவாக இன்றும் சிற்று தருணத்தில் சொல்கிறோம்.
தல விருட்சம் என்பது பலாமரம். பலாமரத்தில் எந்த விதமான கொட்டைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. கோயிலுக்குள் சென்று வீடியோ எடுக்க முடியாத ஒரு காரணகர்த்தாவில் இரவு பொழுதாகிறதால் இந்த வீடியோவை இரவு பொழுது வீடியோவாக நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுகிறோம். முடிந்தால் மீண்டும் ஒரு முறை குற்றாலம் சென்று பகல் பொழுது வீடியோவாக எடுத்து வழிபடுகிறோம். நன்றி, வணக்கம். தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது குற்றால அருவியில் இருக்கக்கூடிய குற்றாலநாதரை பற்றி. வணக்கம்.